Hello all, welcome to our garden. நம்ம வாங்கின சாப்ளிங்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி பூத்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதுவும் நான் அப்கமிங் வீடியோஸில் காமிக்கிறேன். இப்போ நான் காமிக்கிறது ஒரு ஃபேண்டா கலரு நாட்டு வெரைட்டி. ஆக்சுவலி இந்த செடிக்கு ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்குது. ஒரு த்ரீ இயர்ஸ் பேக் நம்ம கேரளா போயிருந்தோம். அப்போ ஒருத்தவங்க வீட்டில் நாங்கள் இந்த பிளான்ட்டை பார்த்துருந்தோம். அவங்கக்கிட்ட நாங்கள் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டோம், இது கொஞ்சமாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க தரவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு நர்சரியில் போகக்குள்ளேயும் கேட்கக்குள்ளேயும் இந்த பிளான்ட் ஒன்று தான் இருந்துச்சு அவங்கக்கிட்ட. அவங்க வந்துட்டு கட்டிங்ஸ் போடணும்னு சொல்லிட்டு அவங்களும் தரலை. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு யூடியூப் சேனலில் பார்த்தப்பையும் நாங்கள் கேட்டிருந்தப்ப அவங்களும் தரலைன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஐயோ யாராவது இதை தரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்கிட்ட இதை கேட்டு நர்சரிலாம் ரொம்ப தேடி அலைஞ்சு தான் இந்த ஒரு பிளான்ட் நாங்கள் வாங்கினோம். இது வாங்கக்குள்ளே ஒரு அஞ்சு கலர் சேர்த்து வாங்கியிருந்தோம். பிளான்ட் சேல் பண்ணுறவங்க கூட இந்த பிளான்ட்டு தரமாட்டேன்ட்டாங்க யூடியூப்பில் நாங்கள் கேட்டப்ப. எதை நம்ம ரொம்ப தேடி தேடி வாங்குகிறோமோ நம்ம அதை எப்பயுமே ரொம்ப சேஃபாக வச்சுப்போம். அது மாதிரி தான் இந்த பிளான்ட்டு மூணு வருஷம் ஆகுது. ரெண்டு வருஷமாக பெருசாக பூக்கலை, இந்த வருஷம்தான் பூக்குது. ஆனாலும் இந்த பிளான்ட் மேலே எங்கள் ஒரு கண் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதோட பராமரிப்பு என்றைக்குமே இதில் குறைஞ்சதே கிடையாது. இப்போ தான் இதில் வந்துட்டு நிறைய பேபி பிளான்ட்ஸ் கீழே வேற வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. பூவும் நல்லா பூத்துருக்கு, நிறைய மொக்கும் வச்சிருக்கு. இந்த பிளான்ட்டில் இப்போ வரைக்குமே பூ கட் பண்ணவே இல்லை. இனிமே தான் நம்ம கட் பண்ணணும். ஏன்னா ஃபுல்லாக விரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வச்சுருந்தோம். ஏன்னா இது எப்போ பிளான்ட்டு ஃபுல்லாக பூக்கிறத ஒரு முறையாவது நம்ம பார்க்கணும் இல்லையா? அதுக்காக தானே நம்ம மூணு வருஷமாக வெயிட் பண்ணுறோம். இதான் ஃபஸ்ட் டைம் இப்படி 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 ஃபுல் வியூவில் நான் அடிக்கடி பார்த்துக்குவேன். இதுக்காக தானே நம்ம அத்தனை பேர்கிட்ட கேட்டோம், யாருமே நமக்கு தரலையே அப்படின்னுட்டு. இது பூக்கிறப்ப ஒரு நல்ல டார்க் கலரில் தான் மொக்குலாம் வருது ஃபஸ்ட்டு விரியிறப்ப. அதுக்கப்புறம் அது வந்துட்டு ஒரு ஃபேண்டா கலராக மாறிடுது. இதில் நிறைய பேபி பிளான்ட்ஸ் வந்திருக்கு. இதை பார்க்கக்குள்ளேயும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அடுத்த சீசனுக்கு இந்த எல்லா பேபி பிளான்ட்ஸையும் நல்லா வளர்த்துறணுன்னுட்டு பார்க்குறேன். பார்க்கலாம்.